ஹாய் தூத்துக்குடி ரத்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா தூத்துக்குடி ரத்னாவை பற்றி தான் பேச போகிறேன். இந்த லேடி எனக்கு ரொம்ப டார்ச்சர், மன உளைச்சல் கொடுத்துட்டே இருக்கா. இந்த லேடி மட்டும் இல்லை, இந்த லேடியோட லவ்வர் ஜாங்கிரின்னு, ஜாகிர் ஹுசேன் அவன் பேர். ஜாங்கிரின்னு அவள் செல்லமாக கூப்பிடுவா, அம்முன்னு கூப்பிடுவா. சரியா? இவங்க தான் முள்ளக்காடு, அவ முள்ளக்காடோட தூத்துக்குடி ரத்னா அவளோட புருஷன் வந்து பேர் வந்து செல்வகுமார். இவர் வந்து பெங்களூரில் வேலை செய்கிறாரு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வருவார். அது வரைக்கும் இவளுக்கு என்டர்டெயின்மெண்ட்க்கு வேறு வழி இல்லையா? இருக்கிறவங்க எல்லாரையும் மன உளைச்சல் உண்டாக்கிக்கிட்டே இருக்கா பார்த்துக்கோங்க. அந்த மன உளைச்சலுக்கு இவளுக்கு முந்தி ஒரு குரூப் கிடச்சிது. அவங்களையும் ஸ்டேஷன் அது இதுன்னு இழுத்து அவங்கள கஷ்டப்படுத்தி கடைசியில் அவங்க நல்லா கொடுத்து கடைசியில் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த ரெண்டு நாயும் அடி வாங்கி அதுக்கப்புறம் திருந்துச்சு. சரியா? இப்போ ரெண்டாவது குரூப்பாக எனக்கு கொடுத்துட்ருக்கு. நான் வந்து இந்த நாயோட உள்ள குரூப்பில் இருந்தவ தான். இவளோட செய்கைகள் நிறைய எனக்கு பிடிக்கலை, பிடிக்காமல் நான் ஒதுங்கிட்டேன். ஒதுங்குனா அது எப்படி சொல்கிறது, உள்ள ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா இவளோட கேவலமான புத்தி எனக்கு ஆப் மொத இவட்ட பாடுபட்டாங்களோ அந்த குரூப்பில் இருக்கவங்க எனக்கு சொல்லிட்டாங்க. அதனால நான் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். சரியா? இப்போது இந்த ரெண்டு நாயும் எனக்கு இந்த ஒம்பது மாதமாக ஒரே ஃபேக் ஐடி போடுற வேலை, ஒரே ஃபேக் ஐடி பேயாட்டம்னு. இப்போ லாஸ்ட்டாக என்ன இது போட்டிருக்கான்னா பேயாட்டம் அப்படின்னு ஒரு ஐடி ஒன்று போட்டிருக்கா, இன்னொரு ஐடியும் போட்டிருக்கா, கொய்யாலன்னு ஒரு ஐடி போட்டிருக்கா. இப்போ இவளுக்கும் இவ கள்ளப்புருஷனுக்கும் கிட்டத்தட்ட எனக்கு பதினாறு ஐடி போட்டிருக்காங்க. சரியா? இவளுக்கு இவளுக்கு கள்ளப்புருஷனுக்கு என்ன வேலைன்னா இதே வேலை தான். இது இவளுக்கு நான் அவள் கூட குரூப்பில் இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு அவள் சொல்கிறது, இது எனக்கு ஒரு சுகம், எனக்கு ஒரு சந்தோஷம் இது. அப்படி ஏன்டி அடுத்தவங்க மன உளைச்சலில் துடிக்கிறது உனக்கு ஒரு சந்தோஷம்? ஆ, வெள்ளிக்கிழமை ஆக ஆயிடுச்சுன்னா உடனே ஐடியெல்லாம் ஃபேக் ஐடி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பேசாமல் உட்காந்துக்கிறேன். எதுக்குடி இந்த பொழப்பு தனம்? சரி, நான் உன்னை கேட்குறேன், பிச்சைக்காரின்னு நீ கேட்டிருக்க பேயாட்டம் ஐடியில் நேற்று நீ பிச்சைக்காரின்னு உன் கள்ளப்புருஷன் என் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் எழுதி போட்டிருக்கான். பிச்சைக்கார நாயாக இருக்கலாம்டி, பிச்சை எடுத்து கூட தின்னுட்டு போயிடலாம், படுத்து படுத்து தான் சம்பாதிக்கக்கூடாது. நீ தான் அதை பண்ணுற. உன் பொண்ணு தான் உன்னை தாலியை கலத்தி வச்சுட்டு போன்னு சொல்லி கேட்டுச்சுன்னா நீ எந்த லட்சணத்தில் இருப்ப நீ நினச்சி பாரு. இத்தனை பேர் வைத்த அது என்னது ஒவ்வொரு ஐடியிலையும் லொடுக்கு பாண்டியா நேற்று போட்டிருக்க, புடுக்கு பாண்டின்னு ஒன்று போட்டிருக்க. ஏன்டி ஐடி நாடார் கத்துங்கிறவங்கள அத்தனை பாடுபடுத்தி இருக்க இந்த இதில். அவன் ஜிபி முத்துன்னு ஒரு ஐடியை போட்டு எல்லாரையும் இது பண்ணியிருக்கான். அப்புறம் எல்லா ஆப்லேயும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இதான் வேலையா? எல்லாத்தையும் இங்கே இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதே தான் வேலையா? மன உளைச்சல் கொடு, நீ எனக்கு மன உளைச்சல் கொடுத்தேன்னா உன்னோட பர்சனல் எல்லாம் நான் வெளியே சொல்லுவேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீ என்ன சொல்லி ஒன்றும் ஆகாது. ஏன்னா இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும், என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் தைரியமாக மாமான்னு சொல்லுவேன். நீ சொல்வியா? உன்னால் முடியுமா? உனக்கு உரிமையே இல்லை, உரிமையே இல்லை, உறவும் இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு எல்லாமே இருக்குது. சரியா? கொஞ்சம் பொத்திட்டுரு, ரொம்ப ஆடாத.